வணக்கம். மேஷ ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களும் கிரகங்களால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களையும் பற்றி பார்க்கும்போது நினைத்ததை சாதித்து காட்டப் போகும் மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் என்பது இரண்டே கால் நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் செய்யக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை துவங்கக்கூடாது, யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. புதிய ஊர் பிரயாணம் செய்தால் சற்று நிதானித்து செயல்பட்டால் நற்பலன்கள் இருக்கும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. சந்திராஷ்டம தினங்கள் என்பது வருகின்ற ஆறாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மேச ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக எட்டாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். மேச ராசியிலிருந்து இரண்டாம் ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து இம்மாதத்தில் வக்ரகதியில் அமருவார். வக்ரகதியில் அமர்ந்தாலும் குரு பகவானால் தன லாபம் என்பது அவ்வப்போது உங்களுக்கு கிடைத்து குடும்ப நலனுக்காகவும் செய்யும் தொழிலில் வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் தேவையான அளவு பணம் என்பது உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ராசிக்கு மூன்றாம் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வது எப்பவுமே செவ்வாய், சூரியன், சனி, ராகு, கேதுக்கள் மூன்று, ஆறு, பதினோராம் இடங்களில் சஞ்சாரம் செய்யும்போது அதிகப்படியான நன்மைகளும் அதிகப்படியான நற்பலன்கள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இம்மாதத்தில் செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் மூன்றாம் இடத்தில் இருப்பது முயற்சிகளில் நீங்கள் இருக்கின்ற முயற்சி, செய்யும் தொழில், உங்களுடைய சொந்த முயற்சிகளால் வெற்றிகளை அதிகமாக பெறக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். செவ்வாயை பொறுத்தவரையில் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது உங்களுடைய சொந்த முயற்சி என்பது மிகவும் தெளிவான சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறலாம். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் ராசியில் சஞ்சாரம் செய்தாலும் புரட்டாசி மாதத்தில் மூன்று நாட்களுக்கு பிறகு உச்சபலம் பெற்று ஆறாம் இடத்தில் அமருவார். அப்படி ஆறாம் இடத்தில் அமரும்போது சூரியன், சுக்கிரன், கேது, புதன் நான்கு கிரகங்களும் ஆறாம் இடத்தில் அமருவதால் உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடினமான உழைப்பு அதிகப்படியான வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும், தொட்டது தொடங்கக்கூடிய மாதமாகவே இருக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்ர நிவர்த்தி பெறுவார் புரட்டாசி மாதத்தில். வக்ர நிவர்த்தி பெற்றால் இதனால் வரையில் இருந்து வந்த சிறு தடங்கள், தடைகள், பொருளாதாரத்தில் பின்னடைவு, இப்படி சில பாதகங்கள் அதிகப்படியாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. சில பாதகங்கள் இருந்தால் இம்மாதத்தில் அந்த பாதகமும் சாதகமான நிலையில் மேசராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்து விடுவார். இனிமேல் சனி பகவான் நற்பலன்களை செய்கிறாரோ இல்லையோ, ஏழரை சனியிலிருந்து பாதிப்புகளை தருவதற்குண்டான வாய்ப்புகள் சிறிது சிறிதாக அதிகரித்து கொண்டே வரும். மிக கவனமாக இருக்க வேண்டும் மேசராசிக்காரர்கள். ராகு பகவானை பொறுத்தவரையில் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது பாதகமல்ல, அதிகப்படியான சாதக பலன்களும் அல்ல. ஆகையால் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரையில் புரட்டாசி மாதத்தில் அதிக அளவு வளர்ச்சி பாதையிலும் தனப்பிராப்தி அதிகமான நிலையில் உங்களுக்கு வந்து சேருவதால் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அளவும் ஆற்றலும் உங்களுக்கு பல வகையான நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்திலே அமருகிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.